Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம போக போகிற கோவில் அமிழ்ந்தகரையில் இருக்கிற பிரசன்ன வரதராஜ பெருமாள் ஆலயம். வாங்க அந்த கோவிலுக்கு போகலாம். அந்த கோவிலில் இருக்க சிறப்புகளையும் நம்ம பயணம் செய்யும்போது பார்க்கலாம். ஸோ நம்ம இதை மாதிரி வடபழனியிலேருந்து கிளம்புறோன்னும் போது கோயம்பேடு போயிடுறோம் அப்படின்னா, ஸோ அண்ணா நகர் ஆர்ச் கிட்ட ஸ்ட்ரைட்டாக நம்ம பூந்தமல்லி ஹை ரோடு அது வழியாக போகும்போது அங்கே பார்த்திங்கன்னா அமைஞ்சிக்கிற மார்க்கெட் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும். அந்த இடத்துல ஒரு சிக்னல் வரும். அதுக்கிட்ட கட் பண்ணும்போது இந்த கோவில் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இந்த பிரசன்ன வரதராஜ பெருமாள் ஆலயம் இதற்கு எதிர்ப்புறத்துலேயே நமக்கு ஏகாம்பரநாதர் ஆலயம் இருக்குது. இந்த ரெண்டு ஆலயமும் ரெண்டு கோபுரமும் நம்ம ஒரு சேர பார்க்கறது கண்கொள்ளாத காட்சின்னே சொல்லலாம். சைவம் வைணவம் ரெண்டும் பார்த்திங்கன்னா நடுவில் ஒரே ஒரு சாலை மட்டும்தான் இருக்கும். அது இந்த ரெண்டு கோவிலையும் பிரிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த ஆலயம் நம்ம போகிறோம், பெருமாளை தரிசிக்கிறோன்னும் போது ஏகாம்பரநாதர் ஆலயமும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அண்ணா நகர் தாண்டி வந்துட்ட பிறகு இப்போ அமைஞ்சிக்கிற சிக்னல் கிட்டே நம்ம கட் பண்ணோம் பெருமாள் கோவில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்துடும். இந்த கோவில் கட்டி பார்த்திங்கன்னா நானூறு ஆண்டுகள் ஆனது. ரொம்பவே பழமையான ஆலயம்னு இதை சொல்கிறாங்க. திரு செங்கல்வராய முதலியார் அவர்களால் கட்டப்பட்டது தான் இங்கே இருக்கிற இந்த பிரசன்ன வரதராஜ பெருமாள் ஆலயம். உள்ளே பார்த்திங்கன்னா நமக்கு கிருஷ்ணர், ரங்கநாதர், ஸ்ரீனிவாச பெருமாள் அப்படின்ட்டு எல்லா பெருமாளோட அலங்காரங்கள், அவதாரங்கள் எல்லாமே நம்ம உள்ளே பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. இந்த அமைந்த கரையில் சைவம் வைணவம் இரண்டு ஆலயங்களும் அருகருகே அமைந்ததால் இதை பார்த்திங்கன்னா வட காஞ்சி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இப்போ காஞ்சிபுரம் நம்ம போகிறோன்னும் போது ஏகாம்பரநாதர் ஆலயமும் வரதராஜர் கோவில் ஆலயமும் தனித்தனியாக ரொம்ப தூரத்துலேயே இருக்கும். சின்ன காஞ்சி பெரிய காஞ்சின்னுட்டு அது இருக்கிற இடமே பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் நம்ம பார்க்கக்கூடிய இந்த வட காஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அமர்ந்த கரையில் ஒரே ஒரு சாலை தான். இந்த சாலை வழியாக போகிறோன்னும் போது நமக்கு பார்த்திங்கன்னா ரைட் சைடில் பெருமாள் ஆலயமும் லெஃப்ட் சைடில் பார்த்திங்கன்னா நமக்கு ஏகாம்பரநாதர் ஆலயம். ஏகாம்பரநாதர் ஆலயம் போகிறதுக்கு மூல கோபுரத்தோட பின்வாசல் வழியாக நம்ம உள்ளே போயிட்டு கூட ஏகாம்பரநாதர் ஆலயத்தை பார்க்கலாம். ரொம்பவே தொன்மை வாய்ந்த இந்த ஆலயங்கள் எல்லா இடங்கள்லையும் இருக்கிற மாதிரி சிவா விஷ்ணு ஆலயம். இப்போ நம்ம மோஸ்ட்லி சைதாப்பேட் பார்க்குறோன்னும் போது அங்கே பார்த்திங்கன்னா தனியாக வந்து விஷ்ணு கோவில் இருக்கும், சிவன் கோவில் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்த ஒரே ஒரு சாலை தான் பார்த்திங்கன்னா இந்த சைடில் நம்ம பார்க்கும்போது பெருமாள் கோவில், அடுத்தது இந்த சைடில் பார்க்கும்போது நமக்கு சிவன் கோவில். இங்கே பார்க்குறது கிருஷ்ணர் ஆலயம் தனியாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. நம்ம உள்ளே வரோன்னும் போது இந்த கிருஷ்ணர் ஆலயம் தான் நமக்கு அடையாளம். ஸோ அதை வச்சுட்டு வரும்போது நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய வலதுபுறம் இருக்கிறது பெருமாள் ஆலயம், இடதுபுறம் நீங்கள் பார்க்குறீங்க பாருங்கள், இதுதான் ஏகாம்பரநாதர் ஆலயம். ஸோ ரெண்டு ஆலயமும் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறதால வட காஞ்சி அப்படின்னு ஒரு பெருமையாக அழைக்கப்படுற ஆலயம்தான் நம்ம பார்க்கக்கூடிய இந்த அமைந்த கரை. பெருமாள் வந்து இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதால அவர் வந்து அமர்ந்த கரை தான் அமிழ்ந்த கரை, அமர்ந்த கரைன்னுட்டு பெயர் மருவி மருவி இதை மாதிரி வந்துருச்சு. ரொம்பவே தொன்மையான ஆயிரத்தி ஆறுநூறாம் ஆண்டுகளில் எழுப்பப்பட்ட ஆலயம்தான் இந்த ஆலயம். இதோட கட்டிட அமைப்புகள், கோபுர அமைப்புகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டு ஆலயமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ராமர் எல்லா அவதாரங்களும் இங்கே சிலை மாதிரி அழகாக இருக்குது. கோவிலுக்குள்ளே போயிட்டு நீங்கள் சாமியை தரிசிச்சுட்டு அப்படியே வந்துடாதீங்க. உள்ளுக்குள்ளேருந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த சிலைகளெல்லாம் கண்டிப்பாக நோட் பண்ணுங்கள். பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து எல்லா சிலைகளையும் நுட்பமாக ரசிங்க. அதுவும் அந்த கோவர்தன நர்த்தனம் ஆடுறது, வராக அவதாரம், வாமன அவதாரம், எல்லா சிலைகளும் இந்த கோபுரத்துக்குள்ளே ஒளிஞ்சிருக்கு. தனியாக பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கிருஷ்ணரோட சன்னதியும் இருக்குது. ஸோ நம்ம பார்க்கக்கூடிய இந்த சன்னதி பெருந்தேவி தாயார் சன்னதி. இங்கே பார்த்திங்கன்னா நமக்கு மஞ்சள் கொடுப்பாங்க. கண்டிப்பாக போகிற சுமங்கலி பெண்கள் அதை வாங்கிக்கோங்க. உள்ளே நம்ம உள்ள மூலவரை தரிசிச்சுட்டு வெளியில் வரும்போது ஆஞ்சநேயர் கிருஷ்ணரை தரிசிச்சுட்டு பெருந்தேவி தாயார் தரிசிச்சுட்டு நம்ம சுற்றி வரும்போது ஒவ்வொரு ஆலயங்களாக நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். பன்னிரெண்டு ஆழ்வார்களுக்கு தனித்தனி சன்னதிகள் பார்த்திங்கன்னா அமைச்சிருக்காங்க. ஆச்சாரியார்கள் அவர்களுக்கும் தனியாக ஒரு சன்னதி இருக்குது. ராமானுஜர், மணவாள மாமுனிகள், அடுத்தது நாதமுனி, கூரத்தாழ்வார், ஆளவந்தார், இவங்களுக்கெல்லாம் தனித்தனியாக சிலைகள் வச்சு இதை மாதிரி ஒரு மண்டபங்கள்லாம் வந்து எழுப்பியிருக்காங்க.
அச்சுதா கேசவா ராமநாராயணா சீதலா வல்லபே வாசுதேவ ஜெய் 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 கருணா
எல்லா ஆலயங்கள்லையுமே பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஆழ்வார்களுக்கான ஒரு மண்டபம் இருக்கும்.
மாதா பார்வதி பிதா மகதேவா.
இங்கே பார்த்திங்கன்னா ஆச்சாரியர்கள் சொல்லப்படக்கூடிய ராமானுஜர், மணவாள மாமுனிகள், முதலியான்வார் அப்படின்ட்டு நிறைய சிற்பங்கள் புதுசு புதுசாக இருக்குது. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த பெருமாளோட பாதத்துக்கு குங்கம், மஞ்சள் இதெல்லாம் வச்சு டெய்லி பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் செய்து ஆராதனைகள் செய்கிறாங்க. ஏழு அடிக்கு இருக்கார். ரொம்பவே அற்புதமான அலங்காரம், காண கண்கோடி வேண்டும்னே சொல்லலாம். கண்டிப்பாக திருமண தடைகள் நீங்கணும் போது இந்த பெருமாள் பாதத்துக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு கண்டிப்பாக துளசி வச்சு வழிபடுங்க. எந்த திருமண தடைகளாக இருந்தாலும் அது பார்த்திங்கன்னா நீங்கும். சென்னையில் நீங்கள் இருக்கிறீங்கன்னும் போது கண்டிப்பாக இந்த அமிழ்ந்தக்கரைக்கு வாங்க. நீங்கள் எதிரில் பார்க்கக்கூடியது தான் கிருஷ்ணரோட ஒரு சிலை. ரொம்பவே அற்புதமாக இருக்குது. அருள்மிகு பிரசன்ன வரதராஜ பெருமாள் கர்ப்பகிரகத்துக்கு மேலே இருக்க அந்த கோபுரம் பார்த்திங்கன்னா தங்க நிறத்தில் ஜொலிக்குது. நல்ல ஒரு தங்க நிறத்தில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லா கோபுரங்களுக்கும் வண்ண வண்ணமாக அந்த சிற்பங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த கர்ப்ப கிரகத்துக்கு மேலே இருக்க கோபுரத்துக்கு தங்க வண்ணத்தில் அடிச்சிருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. இங்கே பெருமாள் பாதம் இருக்கக்கூடிய இடத்த பரத மண்டபம் சொல்கிறாங்க. அடுத்தபடியாக நம்ம உள்ளே ஒன்று ஒன்றா வந்துகிட்டே இருக்கும்போது ஆண்டாள் தாயார் சன்னதி, அதை வழிபட்டுட்டு வரணும்போது ஸ்ரீனிவாச பெருமாள், ரங்கநாத பெருமாள், கோதண்டராமர், சீதாதேவி, லக்ஷ்மணரோட காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலுக்குள்ளே வரணும் போது நம்ம பிரசன்ன வரதராஜ பெருமாள் அவரை மட்டும் தரிசிக்க மாட்டோம். எல்லா சுவாமிகளையும் தரிசிக்கிற ஒரு பெயரும் பாக்கியமும் கொடுக்கக்கூடியது தான் இந்த அமைந்த கரையில் இருக்கிற பிரசன்ன வரதராஜ பெருமாள் ஆலயம். நீங்கள் இங்கே பார்க்கக்கூடிய இந்த நான்கு ஆலயங்களுமே பார்த்திங்கன்னா ரங்கநாதர் ஆலயம், அப்புறம் ராமருக்கான ஆலயம், ஸ்ரீனிவாச பெருமாள் ஆலயம். எல்லா ஆலயங்களும் நீங்கள் கடகடன் சுவாமியை பார்த்தோம். கண்டிப்பாக வரவங்க காலையில் சீக்கிரமாகவே வந்துடுங்க. ஆற்றங்கரைகளில் இருக்கிற ஆலயங்கள் பார்த்திங்கன்னா தொன்மையாக ரொம்ப பழைய காலங்கள்லேருந்து இருக்கக்கூடியது. ஆற்றங்கரைகளில் தான் நாகரிகங்கள் வந்து பிறக்குதுன்னும் போது அந்த இடங்களில் நகரங்கள் உருவாகுது. அந்த ஆற்றங்கரை ஓரத்திலேயே கோவில்கள் எழுப்பி வழிபடுறாங்க. அதை மாதிரி ஆற்றங்கரை ஓரங்களில் கோவில்கள் எழுப்பி வழிபடக்கூடிய ஒரு தொன்மையான ஆலயமாக விளங்கக்கூடியது தான் நீங்கள் பார்க்கக்கூடிய அருள்மிகு பிரசன்ன வரதராஜ பெருமாள் ஆலயம். இந்த ஆலயத்தை ஒட்டியே பார்த்திங்கன்னா கூவமாறு போடிட்டுருக்கு. இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய தூணில் இருக்கக்கூடிய இந்த ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றியிருக்காங்க. அடுத்தபடி வெண்ணையும் செந்தூரமும் கலந்து அந்த ஆஞ்சநேயர் உடல் முழுக்க தடவியிருக்காங்க. சீதாதேவி ராமர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு நெத்தியில் பொட்டு வச்சுக்கிறாங்க, செந்தூரம் வச்சுக்கிறாங்கன்னும் போது இதை கேள்விப்பட்ட ஆஞ்சநேயர், நான் உடம்பு முழுக்க அந்த வெண்ணையும் செந்தூரமும் தடவிக்கிறேன், ராமர் வந்து ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு உடல் முழுக்க ராமருக்காக இந்த ஆஞ்சநேயர் பார்த்திங்கன்னா வெண்ணையும் செந்தூரமும் தடவியிருக்காங்க. ஸோ நமக்கு ஏன்னா வேண்டுதல்கள் இருக்குது, நிறைவேறணும் அப்படின்னும் போது இதை மாதிரி நம்ம வேண்டிட்டு கூட கண்டிப்பாக ஆஞ்சநேயருக்கு சாத்தலாம். இருபத்தோரு வெற்றிலை, ஐம்பத்தி நான்கு வெற்றிலை, நூற்றி எட்டு வெற்றிலை, இதை மாதிரி வெற்றிலை மாலை கட்டி நம்ம சாற்றும் பொழுது என்ன செயல்கள் நம்ம செய்ய போகிறோமோ அந்த செயல்கள் பார்த்திங்கன்னா வெற்றி கிடைக்கும். கண்டிப்பாக இங்கே வரீங்கன்னும் போது இந்த ஆஞ்சநேயருக்கு இதை மாதிரி சாத்தி உங்களோட வேண்டுதல்களை வைங்க.
பெருமாள் ஆலயத்துக்கு எதிர்ப்புறமே நம்ம சிவன் ஆலயம் பார்க்குறோம். காஞ்சிபுரம் போனோன்னா நம்ம சிவ காஞ்சி, விஷ்ணு காஞ்சி அப்படின்னு வேறு வேறு பகுதியில் தான் நம்ம வரதராஜ பெருமாளையும் ஏகாம்பரநாதரையும் தரிசிக்கிறோம். ஆனால் இந்த அமிழ்ந்த கரையில் மட்டும் ஒரே ஒரு சாலை நம்ம இந்த மாதிரி கிராஸ் பண்ணி ஆப்போசிட்டில் போனோம்னா.
அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் காமாட்சி அம்மன் உள்ளே தரிசிச்சுட்டு வரும்பொழுது பெரிய பார்த்திங்கன்னா அரச மரம், அடுத்தபடி வேப்ப மரம் ரெண்டும் இணைஞ்ச மாதிரி இருக்குது. அதை சுற்றியும் பார்த்திங்கன்னா சிவலிங்கங்கள். மக்களே பார்த்திங்கன்னா அபிஷேகங்கள் செய்கிறாங்க. உள்ளே இருக்க ஏகாம்பரநாதர் நம்ம காஞ்சிபுரத்தில் பார்க்குற மாதிரி ரொம்பவே அழகாக இருக்குது. வட காஞ்சி அப்படின்னு இந்த அமிழ்ந்த கரையை சொல்கிறதுக்கான காரணம் இன்றைக்கி தான் புரிஞ்சுது. ஏன்னா ரெண்டு ஆலயங்கள், வரதராஜ பெருமாள், ஏகாம்பரேஸ்வரர், ரெண்டு ஆலயங்கள் தனித்தனி இடங்களில் தான் காஞ்சிபுரத்தில் இருக்கும். ஆனால் இந்த பகுதியில் பார்த்திங்கன்னா ரெண்டு ஆலயமும் எதிர்ப்புறம் எதிர்ப்புறம் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக இதை வட காஞ்சின்னு சொல்கிறதுல எந்த தவறுமே இல்லை. புராதனப்படி இந்த ஆலயமும் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயமும் அமைந்த காரணத்தாலேயே இந்த அமிழ்ந்தகரை வட காஞ்சி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கு. பிரதோஷம் நடைபெறக்கூடிய காலங்களில் பார்த்திங்கன்னா இங்கே மக்கள் பாடல்கள் பாடுறது, அடுத்தது அர்ச்சனைகள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள் ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அமிழ்ந்தகரை ஒரு முறை வாங்க. முக்கியமாக பிரதோஷ நாட்களில் வரும்பொழுது இன்னுமே ரொம்ப விசேஷமாக இருக்கும். பக்தர்கள் பார்த்திங்கன்னா இங்கே பாடல்கள் பாடிட்டுருப்பாங்க.
ஒவ்வொரு ஆலயங்கள்லேயும் ஒவ்வொரு ஸ்தல விருட்சம் பார்த்திங்கன்னா ரொம்பவே விசேஷமானது. ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா வேப்ப மரம், அரச மரம் இணைஞ்சிருக்கு.
சிவாலயங்களில் இதை மாதிரி வேப்ப மரம், அடுத்தது அரச மரம் இணைஞ்சிருக்கிறது ரொம்பவே அபூர்வமானது. இந்த ஆலயத்தில் இருக்க கோவிலில் இந்த மரத்தை சுற்றி பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் ஒரு நூல் சுற்றி இருக்காங்க. அது எதுக்காக சுற்றி இருக்காங்கன்னு தெரியல. கீழே பார்த்திங்கன்னா இங்கே நிறைய நாக சிலைகள் வச்சுருக்காங்க. விநாயகர் சிலை இருக்குது. இங்கே ஒரு பெருமாள் சிலையும் பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே இருக்குது. ஸோ இதை நம்ம அப்படியே சுற்றிட்டு வரும்போது இரண்டு சிவலிங்கங்கள் இருக்குது. இந்த இரண்டு சிவலிங்கங்களும் இந்த மரத்தின் கீழே இருக்குது. பிரதோஷம் நடைபெறக்கூடிய காலங்களில் நம்ம பால் அபிஷேகம் நம்ம கையால் பண்ணுறோம், தயிர் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், விபூதி அபிஷேகம்னு ரொம்பவே சிறப்பானது. இதன் காரணமாகவே இங்கே இருக்க இந்த சிவலிங்கத்துக்கு மக்கள் பிரதோஷ காலகட்டத்தில் அபிஷேகங்கள் செய்கிறாங்க. இப்போ நடைபெற்ற சனி பிரதோஷம் அப்போ பார்த்திங்கன்னா நிற்கக்கூட இடம் இல்லாமல் அப்படி ஒரு கூட்டம். அடுத்து வரக்கூடியது ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருது. இந்த ஏப்ரல் மாதத்தில் ஒரு சனி பிரதோஷம் வந்துடுது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிவாலயத்துக்கு பிரதோஷம் போயிட்டு வழிபடும் பொழுது அதற்கான பலன்கள் ரொம்பவே அதிகம்.
ஏப்ரல் மாதத்தில் அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷம் வருது. கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க சிவாலயங்களில் தரிசிக்கிறது சிறப்பானது.
வடகாஞ்சி சொல்லக்கூடிய இந்த அமிழ்ந்தக்கரையில் இருக்க பெருமாள் ஆலயமாகட்டும் சிவன் ஆலயமாகட்டும் ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நம்ம தரிசிச்சிருக்கோம். கண்டிப்பாக இந்த பகுதிக்கு உங்களால் வர முடியணும் பொழுது இங்கே இருக்க ஆலயத்தை தரிசிக்க மறக்காதீங்க. பாரிஸ்லேருந்து அச்சரப்பாக்கம் வரையும் இது வரையும் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான சிவாலயங்கள் பதிவுகள் போட்டிருக்கேன். அந்த ஆலயத்தில் என்னென்ன நம்ம செய்யும் பொழுது, பரிகாரங்கள் செய்யும் பொழுது என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அதுவும் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்க்காதவங்க பாருங்கள்.
இந்த ஏகாம்பரர் ஆலயத்தை ஒரு முறை தரிசித்து பாருங்கள்.
பெண்கள் செய்யக்கூடிய ட்ராவல் விளாக் இதை நீங்கள் ஊக்குவிக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சிவாலயத்தில் சந்திப்போம்.